மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். மகிழ்நன் டுடே நிகழ்ச்சிக்காக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. கிறிஸ்துமஸ் கொண்டாட தெரிந்த உனக்கு பொங்கல் கொண்டாட தெரியவில்லையா? ஜோசப் விஜய் அவர்களை கேள்விகளால் துளைக்கும் நெட்டிசன்கள். சமூக நீதி என்ற சொல்லுக்கு தகுதியில்லாத அரசு திமுக அரசு. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் விலாசல். என்ன நடந்தது? வாருங்கள், விரிவாக விவாதிப்போம். அன்பு நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு ஜோசப் விஜய் அவர்கள் கிறிஸ்துமஸ் திருவிழாவிற்கு சென்னையில் மிக பிரம்மாண்டமான ஒரு விழாவை அந்த மதம் சார்ந்த போதகர்கள் உள்ளிட்ட அந்த மதத்தை சார்ந்த முக்கிய நிர்வாகிகள், சமூக பொறுப்பாளர்களை ஒருங்கிணைத்து ஒரு மாபெரும் கிறிஸ்துமஸ் விழாவை மற்ற திராவிட கட்சிகளைப் போலவே அவர்களும் ஒரு பெரிய விழாவை அந்த கட்சியினுடைய தலைவரான திரு ஜோசப் விஜய் அவர்கள் தலைமையில் கொண்டாடினர். அது மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்தது. அந்த ஒரு விழாவில் திரு ஜோசப் விஜய் அவர்கள் ஒரு விவிலிய புத்தகத்திலிருந்து ஒரு கதையை கூட அவர் சொல்லி அந்த அந்த விழாவினுடைய முக்கியத்துவத்தை விவரித்தார். இப்படியெல்லாம் விழா கொண்டாடியவர் அந்த கரூரினுடைய உயிரிழப்புக்காக விசாரணையின் காரணமாக டெல்லி வரை சென்றிருந்த அந்த கட்சியினுடைய தலைவர் தொடர் விசாரணையில் பொங்கல் விழா வருகிறது, பொங்கலை நான் எங்களுடைய கட்சியினோடு கொண்டாட வேண்டும் என்ற கோரிக்கையோடு அங்கிருந்து சென்னைக்கு வந்தவர் தமிழகத்தில் இன்று தமிழர்களால் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்படக்கூடிய அந்த பொங்கல் விழாவின் குறித்த எந்த ஒரு செய்தியும் அல்லது அந்த கட்சி நிர்வாகிகள் கூட ஒரு பெரிய அளவில் ஒரு விழாவோ அல்லது அதற்கான சிறப்பு ஏற்பாடுகளோ எதுவும் செய்யாமல் கிட்டத்தட்ட பொங்கலை புறக்கணிக்கும் விதமாக அமைதியாக இருந்தது தமிழக நெட்டிசன்களால் பெரிய அளவில் பேசுபொருளாக மாறி அவர்களை அந்த ஊடகத்தின் வாயிலாக விமர்சித்து கொண்டிருப்பது இன்று பேசுபொருளாக மாறியிருக்கிறது. பொதுவாக திராவிட கட்சிகள் தான் இது போன்ற செயல்கள் எல்லாம் செய்வார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் திமுக தலைவர் கூட தமிழகத்தினுடைய, அதாவது இந்துக்களுடைய முக்கிய விழாவான பொங்கலை கொண்டாடும் போது அந்த பொங்கலின் சிறப்பு விருந்தினர்களாக ஒரு முஸ்லீம் மதத்தை சார்ந்தவர்களையும் கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர்களையும் அவர்களோடு அவர்கள் பொங்கல் கிண்டுவதைப் போலெல்லாம் ஒரு புதுவித விழாவை அவர்கள் எடுப்பார்கள். இப்பொழுது கூட இந்த தமிழ் திருநாள் பொங்கல் பண்டிகையை திராவிட பொங்கல் என்ற புதிய பெயரில் மாற்ற முயற்சிக்கின்றனர். இது போன்ற செயல்களை எல்லாம் திராவிடர்களுடைய கட்சியில் தான் நாம் பார்க்க முடியும், தமிழர்களுடைய கட்சியில் பார்க்க முடியாது. அது குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட அவர் குடும்பத்தோடு அந்த பொங்கலை அவர் கொண்டாடியதை, அந்த சிறப்புகளை எல்லாம் அந்த தமிழ் பாரம்பரியத்தோடு தமிழ் பண்போடு அவர் அவர் குடும்பத்தோடு கொண்டாடியதெல்லாம் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் திராவிடர்களுடைய கட்சியினுடைய தலைவர்கள் அவ்வாறு கொண்டாடியதாக எந்த படமும் எந்த ஒரு செய்தியும் வெளிவராது. அவர்கள் மக்களோடு கொண்டாடுபவர்கள் போல ஒரு பிரமையை ஏற்படுத்துவார்கள். ஆனால் அந்த விழாக்கள் கூட திரித்தும் ஒரு மாதிரியான ஒரு வேறு ஒரு செய்திகளோடு தான் அந்த விழாவில் அவர்கள் கொண்டாடுவதை நம்மால் பார்க்க முடியும். அதாவது முஸ்லீம்கள் அந்த பொங்கலை கொண்டாடுவது போல எந்த ஒரு உண்மையான முஸ்லீமும் உண்மையில் சொல்லப்போனால் பொங்கலை விழாவாக அவர்கள் கொண்டாட மாட்டார்கள். சமூக ஒற்றுமைக்காக நம்மோடு சேர்ந்து இருப்பார்களே தவிர உள்ளார்ந்த விஷயத்தில் காரணம் அவர்களுடைய மதம் சார்ந்த கோட்பாடு, அவர்கள் சமூகத்துக்கான அல்லது அவர்கள் வழிவந்த அவர்கள் சமூகத்தால் அவர்களுக்கு கற்பிக்கப்பட்ட செயல்களுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்பார்களே தவிர இவர்களைப் போல என்னமோ உள்ளார்ந்த பங்களிப்போடு அங்கே விழாவை கலந்து கொள்வது போன்றெல்லாம் செய்ய போவதில்லை, செய்யவும் மாட்டார்கள். அது அவர்களுடைய மத கோட்பாடுக்கு எதிரானது என்பது உலகம் அறிந்த ஒரு விஷயம். அவர்களுடைய கோட்பாடு அது, அதில் நாம் தலையிட முடியாது. ஆனால் இந்த திராவிடர்கள் வேண்டுமென்றே தமிழர் திருநாளை பொதுவான திருநாள் என்பதைப் போல மற்ற சமூகத்தவரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய திருவிழாவை போல ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துவார்கள். உண்மையில் எந்த கிறிஸ்தவரும் பொங்கலை பொங்கலிட்டெல்லாம் கொண்டாட மாட்டார்கள் அவர்களுடைய வீட்டில். அது அவர்களுடைய மத கோட்பாடு, நாம் அதில் தலையிட முடியாது. ஆனால் இந்த கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவரான ஜோசப் விஜய் அவர்கள் கிறிஸ்துமஸ் விழாவை வெகு விமர்சையாக கொண்டாட தெரிந்த அவருக்கு பொங்கல் ஏன் கொண்டாடவில்லை என்று இந்த நெட்டிசன்கள் கேட்பது நியாயமாகத்தான் இருக்கிறது என்பதுதான் உண்மை. நாம் முன்னுமே இதை கவனித்த போது இந்த தாவேக்காவினுடைய கட்சியின் பின்புலத்தில் இருப்பவர்கள் கிறிஸ்துவ மிஷினரிகள் தான் இருக்கிறார்கள் என்பதைத்தான் இப்பொழுதும் அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறாரோ. காரணம், கிறிஸ்துமஸ் கொண்டாட முடிந்த அவருக்கு ஏன் பொங்கல் கொண்டாடவில்லை என்ற கேள்வி தமிழகத்திலேயே எழுவது மீண்டும் திராவிட கட்சியினுடைய பரிணாமம்தான் தமிழக வெற்றி கழகம் என்பதை நம்மால் ஊர்ஜிதப்படுத்த முடிகிறது. இன்னும் ஒரு மேலே சொல்ல வேண்டுமானால், ஏற்கனவே திராவிட கட்சிகள் ஒரு விஷயத்தை ஊதி ஊதி பெருசாக்கி தமிழர்களுடைய பாரம்பரிய செயல்களுக்கெல்லாம் மாற்று செய்தியாக ஏதாவது ஒரு செய்தியை புகுத்தி கொண்டே இருப்பார்கள். அதாவது தமிழனுடைய பாரம்பரியத்தை சிதைக்க வேண்டும் என்பதுதான் திராவிடர்களுடைய ஒரு மிகப்பெரிய கொள்கையாக இருக்கும். அதில் குறிப்பாக தமிழர்களுடைய புத்தாண்டு என்று சொன்னால் அந்த புத்தாண்டு என்பது சித்திரை 1 தான் என்று வழிவழியாக நாம் பயன்படுத்தி கொண்டு வந்திருந்த வேளையில் திமுகவுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் 2008 8ஆம் ஆண்டு திமுகவுடைய ஆட்சியில் கலைஞர் அவர்கள் சித்திரை 1 தான் தமிழ் புத்தாண்டு என்பதை மாற்றி தை 1 தான் தமிழ் புத்தாண்டு என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதை சட்டமாகவும் இயற்றி அதை சட்டபூர்வமாக ஆக்கினார். அவர் சொன்னது பல தமிழறிஞர்களுடைய கருத்து, எனவே இதற்கும் சில நியாயங்கள் இருக்கிறது என்று அதற்கான தரவுகளை எல்லாம் சொல்லி மக்களிடையே ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தினார். அதாவது அந்த திராவிடர்களுடைய கொள்கை என்னவென்றால், எப்படியாவது தமிழனுடைய மிக தொன்மையான பாரம்பரியமான தெய்வீகம் சார்ந்த இயற்கை சார்ந்த அந்த வழிமுறைகளை சிதைக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய ஒரு பரிமாணம்தான். சித்திரை 1 என்பதை தை 1ஆக மாற்றியது திராவிடத்தினுடைய குட்டியான திமுகவுடைய பரிணாம வளர்ச்சி. அவர் செய்ததுதான், கலைஞர் செஞ்சதுதான். அதற்கு பின்பாக ஆட்சிக்கு வந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அந்த கட்சியினுடைய பொதுச்செயலர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் 2016ஆம் ஆண்டு சட்டப்பூர்வமாக மீண்டும் தமிழ் புத்தாண்டு என்பது சித்திரை 1 தான் என்று ஆக்கப்பூர்வமாக சட்டப்பூர்வமாக சட்டசபையில் இயற்றி மீண்டும் தன்னுடைய அந்த தமிழ் வழியினுடைய மரபு வழியாக வரக்கூடிய பழமை தொட்டு வரக்கூடிய அந்த பாரம்பரியத்தை மீட்டெடுத்து கொடுத்த பெருமை அன்றைக்கு இருந்த முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களை சாரும். அது அதிமுகவினுடைய பெரும் சாதனைகளில் ஒன்று. இவ்வாறு வந்து கொண்டிருந்த இந்த பாரம்பரியமான அந்த தமிழ் புத்தாண்டு என்ற செய்தியை மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த கட்சியினுடைய தலைவரான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அதை திரும்பவும் கிளறி, அதை திரும்ப தை ஒன்று தான்லாம் எதுவும் புதுசாக எதுவும் கிளறாமல் ஏதோ அவருக்கு யாரும் எடுத்துன்னு போலையா என்னன்னு தெரியல. ஏன்னா பல விஷயங்களை அவர் மாற்ற முயற்சி பண்ணார். இந்த விஷயத்தை யாரும் எடுத்துன்னு போலையான்னு தெரியல. எடுத்துன்னு போயிருந்தால் கண்டிப்பாக இதையும் ஏதாவது ஒரு செஞ்சிருப்பாரோ எனக்கு தெரியல. ஆனால் அவர் அதை ஒரு பெருந்தன்மையோடு அதை பற்றி ஒரு பெருசாக கலராமல், அல்லது அவருக்கு இந்த செய்தி யாரும் எடுத்துன்னு போலையான்னு தெரியல, அதை அப்படியே விட்டுட்டாங்க. ஆனால் இந்த நிலையில் தவெகவினுடைய தலைவர் ஜோசப் விஜய் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, பொங்கல் வாழ்த்து செய்தியை அறிக்கையாக வெளியிட்டார். அந்த அறிக்கையில் அவர் சொல்ல வரது என்னென்னா, தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ன்ற ஒரு குசும்பை அவர் கிளறி விடுறாரு. இவர் தேசியவாதின்றார் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் திராவிடவாதின்னு இந்த தமிழ் புத்தாண்டு தை ஒன்றுன்ற ஒரு செய்தியை அவர் வெளியிட்டிருக்காரு. ஏதாவது ஒரு பக்கத்தில் நிற்கணும், இல்லைனா நடுரோடில் நின்னா லாரி அடிக்கும் அப்படின்னு திரு சீமான் அவர்கள் சொன்னதை போல் விஜய் அவர்கள் ஏன் இந்த இடத்துல இவ்வளோ குழப்பிக்கிறாருன்றது உங்களைப் போலவே எனக்கும் அந்த கேள்வி உள்ளது. திரு விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு இடத்துல தெளிவாக இருக்கணும். எந்த பக்கமும் இல்லாமல் இப்படி இருந்தார்னா அவரை எங்கேயுமே சர்வே ஆக முடியாத ஒரு நிலை தான் ஏற்படும். திரு விஜய் அவர்களே, தமிழர்களுடைய பாரம்பரியம், தமிழர்களுடைய வழிபாடு முறைகளில் உங்களுடைய குசும்புத்தனத்தை புகுத்துவதனால் உங்களுக்கு கண்டிப்பாக ஓட்டு வராது, எதிர்ப்பு தான் வரும். இது பொதுமக்களுடைய கருத்து என்பதை உங்கள் கவனத்திற்கு எடுத்து வந்து, ஏன்னா யாராவது ஒருத்தவங்க சொல்லணும்ல, யாருமே சொல்லணும்னா இதான் உண்மை போல் இருக்குன்னு அவரும் நினச்சிட்டு இருப்பார். அவருக்கு தமிழ் பாரம்பரியத்தில் ஆழங்கால் பதித்த அந்த இதுவும் கிடையாது, சொல்லிக் கொடுக்கறதுக்கும் அவங்க சைடில் ஆள் இல்லைன்றது இதெல்லாம் நமக்கு தெரியுது. யார் இப்படி சொல்லிக் கொடுத்தாங்கன்னு தெரியல, தமிழ் புத்தாண்டு தை ஒன்றுன்னு சொல்லிட்டு. எனவே வருங்காலத்தில் அவர் மாற்றிக்கொள்வார் என்ற நம்பிக்கையோடு அடுத்து சமூக அநீதியின் அடையாளம் திமுக சமூக நீதியை காப்பாற்றக்கூடிய சக்தி எங்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொன்ன மு.க. ஸ்டாலின் தான் சமூக நீதிக்கு எதிரானவர் என்று மிக காட்டமாக தன்னுடைய அறிக்கையின் வாயிலாக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அவர் மேற்கொண்டு என்ன சொல்கிறார் அப்படின்னா, நேற்று அவர் ஒரு அறிக்கையில் வெளியிட்டார். ஏன்னா மற்றவங்களாம் இந்த சமூக நீதி அல்லது இடஒதுக்கீடு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பதை ஒரு பொதுவான செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அல்லது அரசியல் பார்வையில் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் மட்டும்தான் ஒவ்வொரு நாள் கடந்து போகும்போதும் கூட ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு வயதுக்கான ஒரு நாள் அகவையில் ஏறிக்கொண்டே இருக்கிறது, அவர்களுக்கான வாய்ப்பு இழந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு ஆக்கப்பூர்வமான எண்ணத்தோடு செயல்படக்கூடிய தலைவராக பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்கிறார்கள் என்பது இந்த அறிக்கையின் மூலமாக தெரிகிறது. காரணம், அவர் ஒவ்வொரு நாளையும் அவர் கணக்கிட்டுனே வர்றார். அவர் சொல்கிறாரு, இந்த சமூக நீதிக்கான தேவை என்ன என்பதை உச்சநீதிமன்றம் அறிவித்து கிட்டத்தட்ட 1389 நாள் கடந்துட்டோம், இன்னும் கூட சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க இந்த தமிழக அரசு தயாராக இல்லை அப்படின்றத நாள் வாரியாக அவர் கணக்கிட்டுறாரு. ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு இந்த இடத்துல இந்த தேவை எவ்வளோ முக்கியன்றத அவர் வலியுறுத்துறான்றதுக்கு இதெல்லாம் ஒரு முக்கியமாக நம்மால் பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு நாளையும் இவர் வீணாக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலாம் என்று அறிவித்த பின்பும் கூட தமிழக அரசு இவ்வாறு எடுக்காதது என்பது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காத இந்த குற்றத்திற்கு முழு முதல் காரணம் மு.க. ஸ்டாலின் தான் என்பதை தனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பதிவு செய்பவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ். அதிலும் குறிப்பாக சமூக நீதிக்கு எதிராக போராடக்கூடிய சக்தி என்னிடம் மட்டும்தான் இருக்கிறது, அதற்கான முழு திறனும் என்னிடத்தில் இருக்கிறது. எனவே சமூக நீதிக்கு எதிரான சக்திகளுக்கு எதிராக போராடக்கூடிய சக்தியோடு நான் இதனை முழுமையாக நிறைவேற்றுவேன், சமூக நீதியை நிறைவேற்றுவேன் என்று சொன்ன மு.க. ஸ்டாலின் தொடர்ந்து இந்த சமூகத்துக்கான ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதை தவிர்த்து கொண்டே இருப்பது, ஒவ்வொரு நாளும் தள்ளி போட்டு கொண்டே இருப்பது என்பது இந்த சமூகத்துக்கான திமுக அரசும் சரி, சமூக நீதிக்கான எதிரான செயல்களை செய்யக்கூடிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்களாலும் சரி மக்கள் புறக்கணிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, பட்டியலினத்தவருக்கான உள்ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியும் கூட நமக்கு அருகில் உள்ள அண்டை மாநிலங்களான ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் பட்டியலினத்தை சார்ந்த மக்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தது மட்டுமல்லாமல் அந்த ஒதுக்கீடுக்கான அளவையும் அதிகரித்திருக்கிறார்கள். ஆனால் தமிழக அரசு மட்டும் இன்று வரை அதை இந்த செய்தியை கேட்பதற்கு தயாராகவே இல்லை. கண், காது, மூக்கு என்று அனைத்தையும் அடைத்து கொண்டு அமைதியாக இருக்கிறார்கள் என்று மிக காட்டமாக தன்னுடைய எதிர்ப்பு பதிவை பதித்திருக்கிறார். உண்மையில் கலைஞர் அவர்கள் கூட இந்த இடஒதுக்கீடு வழங்க அவர் எடுத்துக்கொண்ட நேரம் குறுகிய அளவுதான். ஆனால் அந்த இடஒதுக்கீடு வேண்டும் என்று போராடிய அந்த இழப்பு என்பது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு. சற்று ஏறக்குறைய 25 உயிர்களை இழந்துதான் அந்த போராட்டத்தை அரசினுடைய அழுத்தத்திற்கு எடுத்து சென்றார்கள். திமுக ஆட்சியில் இருந்தபோது திமுகவினுடைய அன்றைய இருந்த முதல்வர் பாமகவினுடைய தலைவரிடத்தில் ஒரே ஒரு கோரிக்கை வைத்தார். உங்கள் போராட்டம் நியாயமானது, உங்களுக்காக இந்த இடஒதுக்கீடுக்கான வழிமுறைகளை நான் முன்னெடுக்கிறேன், அதற்கான கையெழுத்திடுகிறேன், ஆனால் உங்களோடு சேர்ந்து என்னுடைய சமூகத்தையும் சேர்த்து கொள்ளுங்கள் என்று பொதுநல நோக்கத்தோடு தன் சுயநலத்தையும் சேர்த்து கொண்டவர் கலைஞர் கருணாநிதி. அந்த கரிசனம் கூட இன்றைக்கு இருந்த அவருடைய மகனான மு.க. ஸ்டாலினுக்கு இல்லை என்பதுதான் இங்கே மிகவும் வருத்தமான ஒரு செய்தி. அவர் பொதுமக்களுக்கு செய்யாமல் போனாலும் கூட அவர் சமூகத்துக்காக செய்திருக்கலாம். அப்படி சொல்ல முடியாது. ஒரு ஆய்வு சொல்கிறது, இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா துறை அமைச்சர்களுக்கும் ஆன உதவியாளர்கள் பெரும்பாலும் அவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள் என்று ஒரு செய்தியை அன்புமணி அவர்கள் சமீபத்தில் சொல்லியிருந்தார். ஒருவேளை அவர் சமூகத்துக்கு மட்டும் அப்படி செய்கிறாரா? பார்க்கக்கூடியவரா திராவிட கட்சியினுடைய தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் என்பது போன்ற பல்வேறு கேள்விகளோடு நண்பர்களே, தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எதிர்நோக்கி இருக்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.